நமது நாட்டின் அனைத்து சகோதர சொந்தங்களுக்கும் எனது அன்பு நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் பொதுநல பொறுப்பாளராகிய சேலம் சியான்பாளையம் கவிஞர் டி. ராமச்சந்திரன் பேச இருக்கிறேன். வாருங்கள், என்னவென்று பார்ப்போம். இன்று ஒரு சிறுகதை சொல்லி பல கட்சி ஆட்சி முறைக்கும் சுயேட்ச லட்சியத்திற்கும் வித்தியாசமான விளக்கங்களை தருகிறேன். வாருங்கள் பார்ப்போம். நமது நாட்டில் பட்டினத்தார் என்று ஒருவர் இருந்திருக்கிறார். அவர் காவி உடை அணிந்து கொண்டு தனியாளாக யாசகம் பெற்று உண்டு உயிர் வாழ்ந்திருக்கிறார். அவரை பற்றி பல இடங்களிலும் தெரிந்து கொள்ளும் அளவுக்கு பிரபலமடைந்திருக்கிறார். அவருக்கு தெரிந்தவரை எந்த ஊரில் யார் மரணமடைந்தாலும் அங்கு சென்று மரண வாசல் இருக்கும் வீடு சென்று மரணமடைந்தவரின் சடலத்தை கட்டிப்பிடித்து அங்காளப்புடன் அழுது புலம்புவது வழக்கமாக கொண்டிருந்திருக்கிறார். இவரை போலவே மரணமடைந்தவர்களின் சொந்த பந்தங்களும் மற்றும் தெரிந்தவர் வேண்டப்பட்டவர் போன்றவர் அக்கம்பக்கத்தார் அனைவரும் ஒன்று கூடி ஒப்பாரி வைத்து பந்தபாசத்துடன் அழுது புலம்புவது வழக்கமாக இருக்கிறதல்லவா? அதை போலவே இவர்களைப் போலவே அந்த பட்டினத்தாரும் சொந்த பந்தங்களைப் போலவே ஆசாபாசத்துடன் சொந்தக்காரரை போலவே அங்காளப்பாய் அழுது புலம்பு கொண்டு இருந்தாராம். ஒரு நாள் ஒருவர் பட்டினத்தாரிடம், இங்கு வந்து அழுது கொண்டிருப்பவர்கள் எல்லாம் அனைவரும் அவரவர் இறந்து போன அப்பா அம்மா தாத்தா பாட்டி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி என்று சொந்த பந்தங்களை செத்துப்போன சொந்த பந்தங்களை நினைத்து அழுது புலம்புகின்றார்கள். நீங்கள் யாருக்காக இப்படி அழுது புலம்புகின்றீர்கள் என்று கேட்டாராம் பட்டினத்தாரிடம். எனக்கு தனிப்பட்ட முறையில் சொந்த பந்தங்களும் சாதி சனங்களும் கிடையாது என்று பட்டினத்தார் சொல்லியிருக்கிறார். அதற்கு சாதி சனமும் இல்லை, சொந்த பந்தமும் இல்லை உங்களுக்கு என்று சொல்கிறீர்களே, ஆனால் யாருக்காக யார் செத்தாலும் சொந்த பந்தம் மாதிரி அங்காளப்பாய் வந்து அழுகிறீர்களே, ஏன் அழுது புலம்புகிறீர்கள் இப்படி என்று கேட்டாராம் பட்டினத்தாரிடம். இன்னொருவர் வேற ஒருத்தர் கேட்டிருக்காரு, நம்ம ஊர் நாட்டில் வாழுகிற அனைவரும் எனக்கு சொந்த பந்தமாக நினச்சி தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அதனால் என் கண்முன் யார் செத்தாலும் என் மனசு தாங்காது, அதனால தான் அப்படி அழுகிறேன் என்றாராம் பட்டினத்தார். இப்படி அனாதையாக பிச்சை எடுத்து உயிர் வாழ்பவர்களுக்கு கூட நமது நாட்டின் மீதும் நாட்டின் மக்கள் மீதும் பிரிவினைவாதங்களின்றி ஏகோபித்த பற்றும் உரிமையும் இருந்திருக்கிறது. ஆனால் நமது நாட்டில் இருக்கும் ஜாதி கூட்டங்களுக்கும் ஜாதி போன்ற கட்சி கூட்டங்களுக்கும் நமது நாட்டின் மீதும் நாட்டின் மக்களின் மீதும் அக்கறையும் உரிமையும் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. இதோ அதற்கு விளக்கம் சொல்கிறேன் வாருங்கள். ஜாதி என்பதே இல்லை என்பதுதான் சுயேட்ச லட்சியம் கொண்ட ஜெகஜோதி இயக்கத்தின் கொள்கை கோட்பாடாகும். ஆனாலும் நமது நாட்டில் இருக்கும் பல கட்சி ஆட்சி முறையின் அரசியல் சாசன விதிகளின்படி ஜாதி இருக்கிறது என்றுதான் சான்று கொடுக்கப்படுகின்றது. ஜாதி சலுகையெல்லாம் சதவீதமும் சலுகையும் வழங்கப்படுகிறது. இதோடு ஜாதி கூட்டங்கள் அனைத்தும் ஆக்க ஊக்கத்தோடு வலுவடைந்து வளரும் வகையில் இந்திய குடிமக்கள் யார் வேண்டுமானாலும் கட்சி வைத்து தனக்கான ஒரு கூட்டங்களை கூட்டிக் கொண்டு கட்சி என்னும் முறையில் வழி நடத்தலாம், மக்கள் ஆதரவுடன் ஜனநாயக முறைப்படி ஆட்சியை பிடித்து கொள்ளலாம் என்ற ஜனநாயக அரசியல் சட்ட விதிகள் இருப்பதினால் ஜாதி கூட்டங்கள் எல்லாம் இன்று கட்சி கூட்டங்களாக மாறிவிட்டதற்கு வாய்ப்பு இருக்கிறது, மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இதோடு நமது நாட்டில் எத்தனை மாநிலங்கள் இருக்கின்றதோ அத்தனை மாநிலத்தின் பெயரிலும் அத்தனை மாநில மொழிகளிலும் ஜாதி போன்ற கட்சி என்னும் கூட்டங்கள் உருவாகிவிட்டது. இப்படி மாநிலங்கள் பெயரிலும் மொழிகளின் பெயரிலும் ஜாதிகளின் பெயரிலும் இருக்கும் கூட்டங்கள் அனைத்தும் நமது நாட்டை ஆள துடித்து அரசியல் கட்சிகளாக மாறிய போதும், ஜனநாயக முறைப்படி பொதுமக்களின் ஆதரவை பெற்று ஆட்சி ஆண்ட போதும் அனாதையாக வாழ்ந்து வந்த அந்த பட்டினத்தாரை போல நமது நாட்டு மக்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து நம் மக்கள் நம் மக்களாக, நம் நாடு நம் மக்களாக நினைத்து எந்த கட்சி கூட்டங்களாவது ஆட்சிதான் செய்ய முடியுமா அல்லது அரவணைத்து தான் அனைத்து மக்களையும் போக முடியுமா என்று சொல்வதற்கு அரசியல் கட்சி எந்த கட்சிக்காவது திராணி இருக்கிறதா? அப்படியென்றால் ஜாதி போன்ற கூட்டங்களுக்கு இணையாக கட்சி என்னும் ஆயிரக்கணக்கான கூட்டங்களும் கோஷ்டிகளும் எலியும் பூனையுமாக கீரியும் பாம்புமாக இருந்து கொண்டு எதிரிக்கு எதிரிகளாய் தீவிரவாத கூட்டங்களைப் போலவும் பிரிவினவாத கூட்டங்களைப் போலவும் சுயநலமாக தனக்கென தனித்தனி கூட்டங்களை கொண்டு கட்சி என்னும் பெயரில் நாட்டின் மீதும் ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் மீதும் அக்கறையின்றி தன் சாதிக்கும் கட்சிக்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஏன் செயல்பட வேண்டும்? இதற்கு எடுத்துக்காட்டாக தனி கூட்டங்களின்றி நமது நாடு நமது மக்கள் என்ற வகையில் நமது நாட்டின் மீதும் ஒட்டுமொத்த நாட்டு மக்களின் மீதும் அன்பு கொண்டு ஆட்சி புரிய வல்லமை கொண்டதுதான் இந்த சுயேட்சை லட்சியம் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுயேட்சை லட்சியம் தொடரும். மீண்டும் மீண்டும் சந்திப்போம். தூண்ட தூண்ட சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.